நண்பர்களே, இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வாழைப்பழம் வாங்கினோம்னா இந்த மாதிரி கருப்பாகிடுதுங்க ரெண்டு நாளில். அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாங்க. இப்போ வில்லேஜிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பாயிடுச்சுன்னா மாட்டுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம சிட்டியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குப்பையில் தான் போடுவாங்க. அதை வந்து வீணாக்காமல் நம்ம ஒரு evening snacks பண்ணலாங்க. பாருங்கள், பழத்தை வந்து தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் மட்டும்தான் கருப்பாக இருக்குங்க, ஆனால் பழம் நல்லா இருக்குது பாருங்கள். அதனால் வீணாக்க வேண்டாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி மூணு பழம் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தேங்காய் வந்து திருவி எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு. அதே மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு வாழைப்பழம் இனிப்பு இருக்கிறதுனால சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துப்போங்க. இப்போ செய்முறையை பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நெய் விட்டுக்குங்க. ஒரு டீஸ்பூன் போதுங்க. இப்போ அது கொஞ்சம் காஞ்சதும் நான் வந்து எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய் நான் வாழைப்பழத்தை இதில் போட்டு நல்லா விதக்கிடுவோங்க கொஞ்சம் நேரம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் விதக்கினா போதுங்க. இதை கூடவே நம்ம எடுத்து வச்ச ரவையை எடுத்து கொட்டிப்போங்க. இது வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அப்படியே பேக்கெட் ரவை எடுத்து போட்டாலும் பரவாயில்லைங்க. கொஞ்ச நேரம் இதையும் விதக்குவோங்க. இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இனிப்பு வந்து நமக்கு கூட்டி கொடுக்கும். கூடவே வந்து நம்ம தேங்காவையும் போட்டுடுவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம சர்க்கரையை போடுவோங்க. இப்போ சர்க்கரையை போட்டுக்கோங்க. சர்க்கரையை போட்டு இப்போ கிளறினோம்னா இந்த சூட்லேயே வந்து சர்க்கரை உருகிரும். இப்போ அது வந்து நமக்கு ஒரு கெட்டியான பதம் வருங்க. நம்ம கிளறிட்டே இருக்கும்போது வாழைப்பழம் நல்லா மசிஞ்சிருங்க. பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கு கேசரி மாதிரி இருக்குங்க. இது நல்லா நம்ம வந்து ஆறட்டோன்னு எடுத்திங்கன்னா நல்லா கையில் வந்து லட்டு பிடிக்கிற மாதிரி உருண்டை வரணுங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நல்லா ஆறுன பிறகு நல்லா கை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம இதை ஒரு சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது சாப்பிட்றது அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாங்க. கேசரி மாதிரி இருக்கும். நல்லா ஃப்ரூட் கேசரி மாதிரி நல்லா ஸ்வீட்டாக நல்லா இருக்குது. ஆனால் இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணுன்றதுனால இதை உருட்டி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்வோங்க. மாதிரி ஒரு பத்து உருண்டை கிடச்சிருக்குங்க. கடைசியாக ஒரு சின்ன உருண்டை கிடச்சிருக்கு. இப்போ இந்த உருண்டைகளை நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குழிப்பணியார சட்டி எடுத்து அதில் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. எண்ணெய் இல்லை நெய் வேணும்னாலும் நெய் ஊற்றிக்குங்க. அதில் வந்து நம்ம எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி உருண்டைகளை வந்து அது உள்ளே போட்டுருவோங்க.
கொஞ்சம் நேரம் கழித்து இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து திருப்பி போடலாங்க. நல்லா கிறிஸ்பியாக வருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா நமக்கு செவந்து வருது. இந்த மாதிரி டைமில் நம்ம எடுத்து இதை வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா செவந்து வருது பாருங்கள். நம்ம ஸ்பூன்லேயும் திருப்பிக்கலாம். பாருங்கள், பின்பக்கம் அந்த மாதிரி செவந்து வரும்போது திருப்பி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் அடியிலையும் நல்லா செவந்து வரும்போது எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு வந்து evening snacks ஆக இதை கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.